இடியாப்பம் அப்படின்னு கத்திட்டு ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போயிடுவாங்க இடியாப்பக்காரன்னா. அவரை பிடிச்செல்லாம் நம்ம இடியாப்பம் வாங்கி சாப்பிட முடியாது. அதனால் வீட்டிலே பண்ணிடலான்னு பண்ண ஐட்டம் தான் இந்த இடியாப்பமும் தேங்காய் பாலும். அண்டு இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸ் அரிசி மாவு அண்ட் பச்சை தண்ணியை சூடாக்கி அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த உப்பு கலந்த தண்ணியை ஊற்றி பிசைய போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்ததும் கை போட்டு கிளறுனிங்கன்னா கை சுட்டுடும். ஃபஸ்ட்டு கரண்டியில் நான் கிளறி இருக்கிற மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கை கொஞ்சம் ஆறின பக்குவம் வந்ததுக்கப்புறமா கை போட்டு கிளறிக்கலாம். அந்த இப்போ நான் காமிச்சேன்ல ஓட்டை ஓட்டையாக ஒரு தட்டு, அதுதான் இடியாப்பம் புழியிற குழல். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து இப்போ எண்ணெய் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சேம் டைம் இதையும் வந்து மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிட போகிறேன். பிசைஞ்சிட்டு இதை வந்து இடியாப்ப குழலில் போட்டு புழிஞ்சோன்னா இடியாப்பம் ரெடி ஆகிடும். அப்படியே சாப்பிட முடியாது, வேக வைக்கணும். ஸோ அது ஒரு பக்கம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். சேம் டைமில் நான் இங்கே இடியாப்பம் வந்து புழிஞ்சிடுறேன். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எங்கள் வீட்டில் பண்ணுவோம். உங்களுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த இடியாப்பம் ஸ்டீமர் பிளேட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா இடியாப்பம் ரெடி ஆகிடும். அரிசி மாவு கடை மாவாக இருந்தால் இன்னும் ஈஸியாக வந்துடும். வீட்டு மாவாக இருந்தால் கொஞ்சம் ஜலிச்சு யூஸ் பண்ணணும். கடை மாவு ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ தேங்காவே இல்லாமல் தேங்காய் பால் பண்ணுற ஐட்டம் தான் இந்த ஐட்டம். ஸோ இந்த தேங்காய் பால் பவுடரில் சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ கலந்துட்டோம்னா தேங்காய் பால் ரெடி ஆகிடும். 150 ml தண்ணிக்கு ஒரு பேக்கெட் பவுடர். இதை நம்ம கலந்துட்டு லைட்டாக கொஞ்சம் மிதமான தண்ணியாக தான் எடுத்திருக்கேன்.
விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா கட்டை இல்லாமல் தேங்காய் பால் ஈஸியாகவே ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு பவுடர் கரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஈஸியாகவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே பிளேட்டிங்க்கு போயிட வேண்டியதான். நம்ம சுட்டு வச்சிருக்க இடியாப்பம், சர்க்கரை, அதுக்கு மேலே தேங்காய் பால், அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு ரெடி இடியாப்பம். இது போல் ரொம்பவே கஷ்டமான ரெசிபி வீடியோஸ்க்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.